ஏண்டா குத்துக்கள் ஆட்டம் நிக்கிறீங்க பெரிய ஒரு மணி அடிச்சது காதுல கேட்கல கேட்டது அம்மா என்ன காணமே அதுக்காக காஃபி கூட குடுக்காம அவரை கொள்றீங்களா மணி அடிச்ச நேரம் எதுவும் நடக்கல அப்புறம் பெரிய ஐயா உங்க வேலைக்கு மணி அடிச்சிருவேன் போடா முதல்ல காஃபி கலந்து கொண்டு போய் கொடு எங்கடா தொலைஞ்சிக்க எல்லாரும் எவ்வளவு நேரமா மணி அடிக்கிறது அம்மா என்ன வரலீங்க அம்மா இன்னும் வரலையா இல்லீங்க இதை முன்னாலே சொல்லப்படாதா முண்டா சக்கரே இங்கே

டேய் உனக்கு ஒன்னு சொல்லி வைக்கிறேன் நாளைல இருந்து ராதா வர்றதுக்கு முன்னால நீ தான் காத்து குடுக்கணும்னு சர்க்கரை அதுல கொட்டணும் அடுத்த மாசத்துல இருந்து உனக்கு ஏத்துறேன் சம்பளம் பத்து ரூபா அதிகம் சொரிச்சே கோண்டா சுவா ராதா ஏன் டேக்கு என்ன அப்படி பாக்குற சக்கரை சர்க்கரை இல்ல காத்துதான் இந்த காப்பில சக்கரையே போடல சக்கரையில தான் காப்பியே போட்டிருக்கு உங்களுக்கு இருக்கிற சக்கர வியாதிக்கு இந்த டேஸ்ட் போறாது இன்னும் கொஞ்சம் சக்கரை போட சொல்லட்டா சகாயா வாங்க சார் வாங்க பெரியவர் ஏதோ ஆசைப்பட்டு சக்கரை கேட்டா கொஞ்சமா போடுறது நிறைய இல்ல போடணும் சரிமா என்ன சரிமா அவர் ஆரோக்கியமா இருந்தா தானே நாமளே நல்லா இருக்க முடியும் இன்னொரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சேன் வேலையே போயிடும் ஜாக்கிரதை என்ன ஏண்டா பாக்குற நீ தான் என்ன காப்பாத்துற இந்த பயல்கள் இப்படித்தான் இப்படியே சக்கரையை குடுத்து குடுத்து வச்சிருவான போயிருக்கு முதல்ல இந்த பயமா நீங்க இருபது வெட்டுறீங்க அந்த காலத்துல ராஜா வரணும்னா பரா சொல்லும் நம்ம ராஜா முடிக்கணும்னா குரல் தானே கேட்கணும் அதெல்லாம் ஒண்ணு இல்ல தாத்தா வர்றாருன்னு சொன்னா போறோம் அலர் அடிச்சுட்டு எழுந்திரிச்சிட்டு உங்களை கண்டா அவ்வளவு பயம் ராஜா அவர்களே கோடி கூடி ரொம்ப நேரம் ஆசை ஏழ்ங்க ஓஹோ அனந்த சேனமா இருங்க இருங்க சூப்பரவாதம் பாடுறேன் कौसल्या सुप्रजारामा पूर्वा संध्या प्रवर्धते उत्ति नरचा तूला कर्तव्य ரஜினி என்ன ஜியா ஆ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோ இப்படி இருக்கேன்னு சொல்லுங்க இப்ப நீ எப்படி இருக்கு சொல்லட்டுமா சின்ன குழந்தை மாதிரி உட்கார்ந்து உள்ள உட்கார்ந்துருக்கேன் சிலையில முத்துக்கு தண்ணி ஒட்டுக்கிட்டு இருக்குமே அத மாதிரி ஓ உடம்புல தண்ணி ஒட்டுக்கிட்டு இருக்கு பாத்ரூம்ல யாருக்கிட்ட பேசுறாரு அஜந்தா கொண்ட போட்டிருக்கேன் ஹோட்டலா சொல்ல போனா கடல் இருந்து இப்பதான் முடிச்ச கடல் கண்ணி மாதிரி இருக்கேன் ராஜா ரொம்பதான் வர்ணிக்கிறீங்க நீங்க அங்க நான் இங்க ஏ ராஜா ஒரு சின்ன ஐடியா நம்ம ரெண்டு பேரும் ஒரே தப்புல குளிச்சா எப்படி இருக்கும் ரெண்டு எரும மாடு குளத்துல குளிச்ச மாதிரி இருக்கும் ஏடி நீ ஒரு பொம்பளையா வெட்டையில வெயில் போன கீழே ஒரே டப்புல குளிக்கிறாங்களா

இப்படி நல்லா போட்டிங்க பிடிப்பியா பிடிப்பியா போடா ஐயோ தாத்தா கேட்ட பேர தாத்தா இங்க கூடாத சுருட்டு பிடிச்சா பேரங்க குடிக்கிற டப்புல இருந்து தவறி விழுந்துட்டா விழுந்துட்டே இருக்காரு நான் அடிக்கடியா தவறி விழுவுறேன் குடிச்ச வந்தா அப்படி விழுவான் ஏன் பொண்ண பிடிச்சவன் கூட விழுவான் சொன்னா யார் அந்த ரஜினி எந்த ரஜினி தெளிவுல கொலாடி கொலாடி பேசினியே அந்த ரஜினி அது என் ஃப்ரெண்டு தாத்தா ஃப்ரெண்டுன்னா ஆம்பளையா பொம்பளையா

அவங்களுக்கு டாக்டர் கைலாசம் வேணாமா டாக்டர் ராஜா தான் நான் உடம்புக்குன்னு வந்துச்சுன்னா எல்லா டாக்டரையும் தான் பாக்கணும் இந்த உடம்பு இந்த டாக்டர் பார்த்தா போதும் டாக்டர் வெரி ஓபன் ஐ மீன் எந்த பொண்ண பாரு டாக்டர் ராஜா டாக்டர் ராஜன் அலையிறாங்க பாரு ஒருவேளை மண்மத லக்கணத்துல பிறந்திருப்பாரா என்னவோ யோ டாக்டர் அவர் மண்மதனம் இல்ல அர்ஜுனனும் இல்ல ஆஸ்பத்திரிக்கு வரும்போது காண்டீவத்தோடவும் கருமோடவும் வராரு நம்மள மாதிரி ஸ்டெதஸ்கோப்ல தான வராரு என்ன பெண்களை பார்த்தா கொஞ்சம் ஜாலியா இருப்பாரு அது அவருடைய பலவீனம் ஏ பலமும் கூட அது நமக்கு இல்ல இத பாருங்க ஆயிரம் சொன்னாலும் ரொம்ப பெருந்தன்மையானவர் ராஜா ரொம்ப பெரிய மனுஷன் யூ நோ ஐ டோன்ட் நோ உப்ப குறற உப்பறது குறையும் थैंक यू ஓகே

ஹலோ ரஜினி ஹியா ரஜினி டார்லிங் நான் ராஜா பேசுறேன் பொம்பளை குரல்ல மாதிரி இருக்கேன் கொஞ்சம் ஜலதோஷம் இன்னைக்கு சண்டே அப்படி ஈவினிங் ஜாலியா ஹாலிடே போலாவா ராஜா நான் கண்டிப்பா வந்துறேன் ஹலோ உஷா ஹியா ஹாய் உஷா

ஹட்டவுல எதுக்காக நீங்க வந்த நீங்க தானே டெலிபோன் இங்க வர சொன்னீங்க அதனால அவசர அவசரமா டிரெஸ்ஸ கூட சரியா பண்ணிக்காம வந்துட்டேன் டெலிபோன் ஆமா முச்சம் கூட கொடுத்தேனே ஹாய் ராஜா ஹாய் எக்ஸ்கியூஸ் மீ ராஜி நீங்க போன் பண்ண உடனே எனக்கு ஒண்ணுமே புரியல வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு உடனே வந்துட்டேன் கரெக்ட் வந்து விழுந்துட்டேன் பாத்தீங்களா போனா

பத்து பேர் வர்ற இடத்துல அந்த பொண்ணுகளோட சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க உனக்கே வெக்கமா இல்ல அந்த கோபி எல்லாம் யாரு ஜஸ்ட் ஆயிரம் சிப்பில ஒரு முத்து கிடைக்கிறது எவ்வளவு அபூர்வமோ அவ்வளவு அபூர்வண்டா வாழ்க்கையில ஒரு ஃப்ரெண்ட் கிடைக்கிறது இவங்க எல்லாம் இல்ல கிரிமினல் ஆமா அவங்க எல்லாம் உன்னை சுத்துறது உன் பணத்துக்கும் பொசிஷனுக்கும் தாண்டா

எப்படி நம்ம டோஸ் நீ சொன்ன மாதிரி கொடுத்தன்ல கொஞ்சம் ஓவர் டோஸ் தான் செல்லமா கிழிவீங்கன்னு பார்த்தா சீரியஸாக கிழிட்டீங்களே வலிச்சு போன்றியா நல்லாவே மூஞ்சி பார்த்தா தெரியல அப்ப கொஞ்சம் போய் சமாதானம் பண்ண அவர் என்ன கிழ வாய்க்கோ